நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பயன்பெறும் முன்னுரிமை குடும்ப அட்டை மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டை வைத்திருக்கும் குடும்ப அட்டைதாரர்கள், அந்த குடும்ப அட்டையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் தங்களுடைய விரல் ரேகையை பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதுவரை விரல் ரேகையை பதிவு செய்யாதவர்கள் தாங்கள் வசிக்கும் இடங்களுக்கு அருகில் உள்ள நியாய விலை கடைகளில் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் தங்களுடைய விரல் ரேகையை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இந்த வகை ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் கூறப்பட்டுள்ள காலக்கெடுவுக்குள் சென்று இதுவரை கைரேகை பதியவில்லை என்றால் உடனே பதிவு செய்து கொள்ளவும். இல்லை என்றால் உங்கள் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை குடும்ப அட்டை, அதாவது பிஹெச்ஹெச் கார்டு வச்சிருக்கிறவங்க மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா, அதாவது பிஹெச்ஹெச் ஏஏஒய் குடும்ப அட்டை வைத்திருக்கக்கூடியவங்க, அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே ரேஷன் கடைகளில் போயிட்டு உங்களுடைய கை ரேகையை பதிவு செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் இந்த பதிவை முடிச்சிட்டீங்கன்னா நீங்கள் அதை விட்டுறலாம். இது வரைக்கும் முடிக்காதவங்க உடனே போயிட்டு கைவிரல் ரேகையை பதிவு செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.